சுத்தி நிரப்பா ஆட்டோல. எங்களுக்கெல்லாம் பிடிக்காதுப்பா உங்க நாயுடு சீனை போட்டாலே. ஐயோ, நாலு பேரை சேர்த்துன்னு சுத்தி நிரப்பா ஆட்டோல. எங்களுக்கெல்லாம் பிடிக்காதுப்பா நாயுடு சீனை போட்டாலே. ஐயோ வானா, வானா, வானா. ஐயோ வானா, வானா, வானா. ஐயோ வானா, வானா, வானா. பொரட சீனெல்லாம். ஐயோ வானா, வானா, வானா. ஐயோ வானா, வானா, வானா. பொரட சீனெல்லாம். முல்லை நகர் ஹரி உனக்கு மேல கருப்பு குல்லா நாங்கெல்லாம். ஐயோ வானா, வானா, வானா. ஐயோ வானா, வானா, வானா. ஐயோ வானா, வானா, வானா. பொரட சீனெல்லாம். ஜெயராம உனக்கு மேல கருப்பு குல்லா நாங்கெல்லாம். நாலு பேரை சேர்த்துன்னு சுத்தி நிரப்பா ஆட்டோல. எங்களுக்கெல்லாம் பிடிக்காது உங்க நாயுடு சீனை போட்டாலே. நாலு பேரை சேர்த்துன்னு சுத்தி நிரப்பா ஆட்டோல. நாலு பேரை சேர்த்துன்னு பேஷன் பிரிட்ஜ் மேல சுத்தி நிரப்பா ஆட்டோல. முல்லை நகர் ஹரி ஜெயராமுக்கு பிடிக்காதுப்பா உங்க நாயுடு சீனை போட்டாலே. எங்களை தப்பா பேசினா வந்துட உனக்கு வீச்சிடா. கிரில் நகர் ஊருக்குள்ள ஜெயராம் பேச்சிடா. எங்களை தப்பா பேசினா வந்துட உனக்கு வீச்சிடா. எங்க ஊருக்குள்ள எங்களோட பேச்சிடா. ஐயோ வானா, வானா, வானா. ஐயோ வானா, வானா, வானா. பொரட சீனலா. நாங்க உனக்கு மேல கருப்பு குல்லா நாங்கெல்லாம். பல்லவி முஞ்சா சரணண்டா, கர்ண தப்புனா மரணண்டா. பல்லவி முடிஞ்சா சரணண்டா, கர்ண தப்புனா மரணண்டா. பொறுமையான வாழ்க்கை இது, போட்டி போட்டுன்னு வரணுண்டா. பல்லவி முடிஞ்சா சரணண்டா, முல்லை நகர் ஹரிக்கிட்ட மாட்டிக்கினா மரணண்டா. பொறுமையான வாழ்க்கை இது, நம்ம போட்டி போட்டுன்னு வரணுண்டா. நான் சூடே இல்ல, ரொம்ப ரொம்ப குளிர்ச்சிடா. நான் பாடுறதே கன்னிகாபுரம் வளர்ச்சிடா.
சூடே இல்ல ரொம்ப ரொம்ப குளிர்ச்சிடா, நான் பாடுறது கொட்டாம்புலி வளர்ச்சிடா. ஐயோ வானா, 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 ஐயோ வானா, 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 ஐயோ வானா, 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 பொருட சீனலா. நாங்க உனக்கு மேல கருப்பு குல்லா நாங்கெல்லாம். நாங்க செங்கல்ல இல்ல கரையாத கருங்கலே, முதலில் செத்தவர் மேல பாடிட்டோங்க இரங்கலே. ஐயோ வானா, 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 ஐயோ வானா, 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 மொக்க சீனலா. முல்லை நகர் ஹரி உனக்கு மேல கருப்பு குல்லா, ஜெயராம புள்ளிங்க நாங்கெல்லாம்.